ஹலோ welcome நண்பா. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பேசப்பட பெயர் என்னென்னா விஜய் சார். இவர் வெறும் நடிகர் மட்டும் இல்லை, மக்களின் மனசை வென்ற தலைவர். ஒவ்வொரு சொல் ஒவ்வொரு செயலும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. இதுதான் நம் தலைவர் விஜய் சாரின் உண்மையான பலம். விஜய் சார் எப்போதும் சொல்வது ஒரே ஒன்று, மக்கள் நலனுக்காக செயல்படுவோம். எந்த விஷயத்திலும் மக்களின் பக்கம்தான் நிற்போம், நின்றோம். இதுதான் அவரை வேறுபடுத்தும் முக்கிய காரணம். கல்வி தான் சமூகத்தின் அடிப்படை. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அக்கறை விஜய் சாருக்கு நிறைய இருக்குது. மாணவர்களோட பேசும்போதெல்லாம் அவர் சொல்வது, நீங்கள் தான் தமிழ்நாட்டின் நாளை தலைவர்கள். தாழ்மையான நடத்தை அவர் அடையாளம். பெரிய வெற்றி வந்தாலும் அவர் மாறவே மாட்டார். இதுதான் உண்மையான மக்கள் தலைவனின் சிறந்த பண்பு. இன்றைய இளைய தலைமுறைக்கு ஊக்கம் தேவை. அவர்களோட கனவுக்கு பேசும்போது விஜய் சார் அவர் பக்கம்தான் நிற்கிறார். நம்பிக்கையை விடக்கூடாது என்று அவர்களிடம் அடிக்கடி சொல்வார். TVK இது ஒரு கட்சி மட்டுமல்ல, இது மக்களின் இயக்கம். மக்கள் தான் இதற்கு பலம். விஜய் சொல்லும் மாதிரி நம்ம தமிழ்நாடு முன்னேறணும் என்றால் நம்மெல்லாம் ஒன்றாக இருக்கணும். TVKவின் சக்தி மக்களின் ஒற்றுமை. நகரமாக இருந்தாலும் ஊராக இருந்தாலும் ஒவ்வொரு இதயத்திலும் TVK. இது ஒரு அரசியல் பேர் இல்லை, இது ஒரு உணர்வு. நாளைய தமிழ்நாட்டிற்காக பெரிய கனவு காணும் தலைவர் விஜய் சார். அவருடைய நோக்கம் சிம்பிள், மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரணும். அதுதான் TVKவின் நோக்கம். நம்ம TVK குடும்பத்தோடு சேருங்க. உண்மை, உழைப்பு, நம்பிக்கை, இதுதான் நம்ம அடையாளம். TVK வளரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைய தலைமுறையின் நம்பிக்கை TVK. நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.